உன் ஊர்ல பிள்ளைங்களுக்கு எவ்வளவு தியாகம் பண்றாயா? உனக்கு என்ன கேடி குடிச்சு கம்முன்னு படுக்கிறதுக்கு? உன்கிட்ட கார் வாங்கி கொடு, பைக் வாங்கி கொடு, போன் வாங்கி கொடு நான் சொன்னேன். அதை வாங்கி கவர்மெண்டா ஒரு அரிய வாய்ப்பு தந்து யூஸ் பண்ணி தானே சொல்றேன். உன்ன நாட்டுக்காக ஏன் சாவ சொல்றேன்? யாரும் வந்து பார்க்காம இருக்கிறதுக்கு சாராயம் குடிச்சு தானே சாவ சொல்றேன். உனக்கு என்ன கேடு?
டேய், என்னடா அப்பா போய் சாவுக்குலாம் சொல்ற? என்னடா?
பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் குடிச்சுக்கிறாரு, ஏதாவது ஒரு பெனிஃபிட் உண்டா? இப்ப கவர்மெண்டா பார்த்து ஒரு அரிய வாய்ப்பு தந்து சாராயம் குடிச்சு செத்தா பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் காசுன்னு குடிச்சு செத்தா என்ன ஆகுது?
ஒண்ணும் இல்ல. ஆ
சித்தி ஊர்ல இருந்து போன் வந்து பா சித்தப்பா செத்தா இருப்பா, பாடி எடுக்கக்குள்ள பதினஞ்சு லட்சம் ரூபாய் கிரீட் எடுப்பான்னு. எனக்கு அப்படியே அங்கெல்லாம் கொதிக்குது எனக்கு கப்ப கப்ப கப்பன்னு.
ஆ அங்கெல்லாம் கொதிக்குதா? டேய், என்னடா?
நம்ம விஜய் இருக்கிற பிசில பாரு, இப்ப நம்ம அவரை பார்க்க முடியுமா?
ம்ஹும்.
அவரே நேர்ல வந்து விசில் அடிக்கிறாரு ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கும். சொந்தக்காரன் முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும் வாழ்ந்து காட்டணும் எப்படி வாழ்ந்து காட்டுறது? இவரும் சம்பாதிக்க மாட்டாராம், சம்பாதிக்க ஐடியா சொன்னாலும் கேட்க மாட்டாராம்.
டேய், நீ நல்லா காசு பண்ண சம்பாதிக்க என் புருஷன் சாவாடா கட்சிது.
அதை விடுமா, இவரு கொஞ்சம் கொஞ்சமா சரக்கு அடிச்சு சத்தாலும் சாம சாராயம் குடிச்சு சாக மாட்டாராம் அவரு. இதை குடிச்சா தப்பு, அது குடிச்சா தப்பு இல்லையா?
டேய், தேவலத்தெல்லாம் பேசாதடா, வாயை உடச்சிருவேன்.
உனக்கு ஐடியா சொன்னா கேட்க துப்பு இல்லையா உனக்குலாம்?